Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுல்லானோட அம்மா ரொம்ப சீரியஸாக ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அதுவும் சினேகாவோட ஆஸ்பத்திரியில் இருக்காங்க இல்லையா? இப்போ சுல்லானை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சினேகாவும் அவங்க அப்பாவும், உங்க அம்மா உடம்பு சரி பண்ணணும்னா இவ்வளோ லட்சம் தேவைப்படுது, அதெல்லாம் நாங்கள் கேட்கல, ஆனால் அதுக்கு பதிலாக நீ ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்லணும். அதாவது சிந்து வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு தானே தான் தாலி கட்டிக்கிட்டா, சிவா தாலி கட்டல அப்படிங்கிற உண்மையை மட்டும் நீ வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுல்லா இருந்துக்கிட்டு நான் எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே நேரத்தில் இங்கே கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் போட்டுக்கிட்டே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிந்து வேணும்னே நம்ம சிவா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்பளத்தை எடுத்து சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் பண்ணுறாப்புல. அதை பார்த்தா இந்த ஆறுமுகம் நம்ம பைரவியோட அப்பளத்தை எடுத்து சாப்பிட்றதும் தன்னோட அப்பளத்தை பைரவிக்கு வைக்கிறதும் இதுமாரி பண்ணுறாப்புல. இதெல்லாம் கவனிக்கிற பைரவி அப்பளத்தெல்லாம் தூக்கி உன் அப்பளத்தெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பக்கத்துலேயே உட்காந்து சஞ்சய் உன் மூஞ்சிக்கெல்லாம் பைரவி கேட்குதாடா அப்படின்னு நம்ம ஆறுமுகத்தை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் சுல்லான் அவங்க அம்மாவை போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் நமக்கு உதவுறாங்களே, நீ அதனால உண்மையை சொல்லு, நீ என்ன பொய்யா சொல்ல போற, நடந்த உண்மையை தானே சொல்ல போற, அவங்க சொல்ற மாதிரியே செய்ப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்குது. சுல்லான் இதை கேட்டுட்டு சிந்துவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் வந்து அழுதுகிட்டே போயிடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து ஒத்துக்கிறாப்புல, இந்த மாதிரி நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாடா நம்ம நினச்சது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சினேகாவும் சினேகா அப்பாவும் நம்ம சுல்லானை கூட்டிக்கிட்டே கோயிலுக்கு புறப்படுறாங்க. ஸோ இங்கே கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து அடுத்த வருஷமே உங்களுக்கு பேர குழந்தைங்க பிறக்கணும் அப்படின்னு அன்னபூர்ணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை கேட்ட அன்னபூர்ணி, நீ சொன்ன மாதிரி நடந்ததுன்னா உங்களுக்கு நான் தங்கத்தில் மோதிரம் செஞ்சு போடுறேன் ஆகா ஓகோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஸ்னேகா நம்ம சிந்து வந்து சிவாவை பார்த்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.